الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் பதினாறு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பதினேழாவது நோம்பினுடைய தராவீகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நம்ம செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதற்குண்டான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களிலே செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் இஹ்லாஸோடு உள தூய்மையோடு அல்லாஹுக்கு அஞ்சி செய்யக்கூடிய மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான ஜமாத்தார்களே, பத்ர் சஹாபாக்களுடைய தினமாக இன்று இருப்பதால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் குறித்து ஒரு சில வார்த்தைகளை பேசிவிட்டு அதற்கு பிறகு ஒரு யாசீன் இன்ஷா அல்லாஹ் ஓதி அவங்களுடைய முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களுடைய பெயர்களை கூறி ஈசால் சவாப் என்று சொல்லக்கூடிய அந்த நன்மைகளை அந்த புனிதமான சஹாபா பெருமக்களுக்கு நாம் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் நான் நிறைவு செய்வோம். பத்ர் யுத்தம் குறித்து சில தகவல்களை நாம் கண்டிப்பாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். என்னடா இது வருஷ வருஷம் அதையே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே ஆலிம் சார் அப்படிங்கிற மாதிரி நாம் ஒருபொழுதும் நினைத்து விடக்கூடாது. ஏனென்றால் பத்ருனுடைய ஈரம், அந்த மணலினுடைய ஈரம் இன்னும் காயவில்லை, அது ஈரப்பதத்தோடு இருக்கிறது. நம்மளுடைய அடுத்த தலைமுறை சந்ததியினர்களுக்கு அந்த பத்ர் சஹாபாக்களுடைய நினைவுகளை வருடா வருடம் அல்ல, ஒவ்வொரு நாளுமே அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்க வேண்டும். அதனால்தான் எல்லா வருடங்களும் இந்த ரமலானுடைய பிறை பதினேழு அன்று அவர்கள் குறித்த சிறப்புகள் சில தகவல்களை நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் பரிமாறுவோம். கண்ணியமான பெருமக்களே, பொதுவாகவே சில பொருட்கள் உயர்வான நபர்களோடு சம்பந்தப்படுகின்ற பொழுது, சில பொருட்கள் அல்லது சில மனிதர்கள் உயர்வானவர்களோடு உயர்வான பொருட்களோடு சம்பந்தப்படுகின்ற பொழுது அந்த பொருட்களும் கண்ணியப்படுத்தப்படுகிறது, அந்த பொருட்களும் கண்ணியப்படுத்தப்படுகிறது. திருமறை வேதத்தில் ஏழு நபர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை தன்னுடைய அரசனிடத்திலே சொல்லிய பொழுது அதை மறுத்ததின் காரணமாக அந்த ஏழு நபர்களும் என்ன செஞ்சாங்க, நேராக வந்து குகைக்குள்ளே போனாங்க. அவர்கள் குகைக்குள்ளே போனதின் காரணமாக அந்த ஏழு பேர் மகத்தானவர்கள். அவர்களின் மூலியமாக அந்த குகை வந்து குர்ஆனில் இடம்பெற்றுச்சு. அந்த குகைக்கு குர்ஆனில் இடம்பெற்றுச்சு. அந்த ஏழு தோழர்களினுடைய மகத்துவத்தின் காரணமாக குகைக்கு சிறப்பு இல்லை. அவங்க அந்த குகைக்குள்ளே போனதுனால அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த குகையை வந்து குர்ஆனில் இடம்பெற வைத்து விட்டான். அதனால்தான் குகை தோழர்கள் குகை தோழர்கள் அஸ்ஹாபுல் கஹுஃப் கஹுஃப் என்பதாக சொல்கிறோம் இல்லையா? அப்போ கண்ணியமானவர்களோடு சில பொருட்கள் சில நபர்கள் சேருகின்ற பொழுது அந்த பொருட்களுக்கும் கண்ணியம் கிடைக்கின்றது இல்லையா? குர்ஆனில் இதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. காபத்துல்லாவை அழிப்பதற்காக வேண்டி யானைப்படை வருகிறது, யானைப்படை வருகிறது இல்லையா? அந்த யானை படைகளை அபாபீல் என்ற அந்த சிட்டுக்குருவியை விட சிறியதாக இருக்கக்கூடிய அந்த பறவை படையை அல்லாஹுவினுடைய பட்டாளத்தை மிலிட்டரி படையை அல்லாஹ் அனுப்பி அதனுடைய கால்களிலேயும் அதனுடைய அழகு சொண்டுகளிலேயும் ஏந்தி வந்த சிறு கற்களை கொண்டு மென்று துப்பப்பட்ட சக்கையை போன்று அல்லாஹ் அதை மாற்றினான். எதை? அந்த யானை படைகளை இல்லையா? அப்ப காபாவினுடைய சிறப்பின் காரணமாக அபாபில் பறவை குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது இல்லையா? அபாபில் பறவையை அல்லாஹ் குர்ஆனிலே இடம்பெற வைத்து விட்டான். அதே போன்று சபா நாட்டினுடைய அரசிக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை தன்னுடைய கால்களிலேயும் சொண்டுகளிலேயும் எடுத்து சென்று அதை எத்தி வைப்பதற்காக வேண்டி சென்ற ஹுது ஹுது பறவை குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கின்றது இல்லையா? அப்போ ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்வதற்காக வேண்டி அந்த ஹுது ஹுது பறவையும் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. அதுபோன்றுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த பத்ர் யுத்தம் ஈமானை கியாமத் நாள் வரைக்கும் அதை அழிக்க முடியாத அளவிற்கு வலுவாக அஸ்திவாரத்தை போட வேண்டும் என்பதற்காக வேண்டி முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் களத்திலே இறங்கி ஆயிரம் நபர்களை எதிர்கொண்டு வெற்றி வாகை சூடினார்கள் அல்லவா? அந்த சூடிய இடத்திற்கு பெயர்தான் அந்த இடத்திற்கு பெயர்தான் பத்ர் என்ற களம். மதினாவிலிருந்து எண்பது மைல் தூரத்திலே இருக்கிறது. மைலுக்கும் கிலோமீட்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போனா நூற்றி நாற்பது கிலோமீட்டரில் தூரத்தில் எங்கே இருக்குது? பத்ருங்கிற அந்த இடம் இருக்குது. அப்போ அந்த இடத்திற்கு சிறப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த முந்நூற்றி பதிமூணு சஹாபாக்களினுடைய பொருட்டால் அந்த பத்ருங்கிற அந்த இடமும் குர்ஆனுக்குள்ளே இடம்பெற்றிருக்கிறது. சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், சாதாரணமாக இருக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், நல்லவர்களோடு நல்ல கண்ணியமானவர்களோடு சேருகின்ற பொழுது அதற்கும் கண்ணியம் கிடைக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பத்ரு சஹாபாக்களுடைய பொருட்டால் பத்ருக்கு கண்ணியம் கிடைத்தது என்பதை நாம் ஆரம்பத்தில் கவனத்திலே வைத்துக்கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, இன்னைக்கு உலகத்தில் இருநூறு கோடிக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். பல லட்சக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அரபி மதரசாக்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மதரசாக்கள் இருக்கிறது. நிறைய ஆலிம் பெருமக்கள் இருக்கின்றார்கள். இப்படி எக்கச்சக்கமான மதரசாக்கள், லட்சக்கணக்கான பள்ளிவாசல்கள், இருநூறு கோடிக்கு மேற்பட்ட இஸ்லாமிய பெருமக்கள், இன்னும் கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய இஸ்லாமிய நம்மளுடைய சந்ததியினர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு வித்து போட்டது அந்த முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் என்பதை நம்ம விளங்கணுங்க. ரொம்ப முக்கியம். உலகத்தில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ஒட்டு மொத்தமே முந்நூற்றி பதிமூணு தான். அதுக்கு மேலே முஸ்லீம்களே கிடையாதுங்க, முஸ்லீம்களே கிடையாது. அந்த முந்நூற்றி பதிமூணு பேரையும் அல்லாஹ் பத்ரில் தோக்கு அடிச்சிருந்தான் அப்படின்னா, அந்த வெற்றிகள், அந்த எதிரிகளுக்கு வெற்றியை அல்லாஹ் கொடுத்திருந்தா இன்னைக்கு நம்மெல்லாம் அப்துல்லா, அப்துல் சத்தார், அப்துல் வஹாப், அப்துல் காதர் பேர்லாம் நம்ம இருக்க மாட்டோம். நம்மளுடைய பேர்கள்லாம் வேறையாக இருக்கும். நம்ம பேர்கள்லாம் வேறையாக இருக்கும். நம்ம முஸ்லீமாலாம் இருக்க முடியாது. பள்ளிவாசல் உலகத்திலே இருக்காது, மதரசாக்கள் உலகத்திலே இருக்காது. இரநூறு கோடி மக்கள் முஸ்லீம்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அப்போ இவ்வளவு இஸ்லாம் பரவுவதற்கு மிக முக்கியமான அஸ்திவாரத்தை ஆணித்தரமாக போட்டவர்கள் அந்த சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தலைமையில் என்பதை நம்ம விளங்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இன்றைக்கி நம்ம இஸ்லாமியர்களாக இருக்கோம் அப்படின்னா அந்த பத்ர் சஹாபாக்கள் செய்த அந்த தியாகம்தான் இல்லையா? இன்றைக்கி நோன்பு நம்ம நோற்று விட்டு அதிகாலை பகல் பொழுதில், இன்றைக்கி வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லையா? காலையில் நம்ம வீட்டில் உட்கார்றோம், தொழில் செய்கிறவங்க அது வேற, வீட்டில் உட்காரக்கூடியவங்க ஒரு மூணு மணி வரைக்கும் வந்து வெளியில் வர்றதே இல்லை. வெயிலினுடைய தாக்கம் நம்மளால் தாங்க முடியலை இல்லையா? கேட்டால் ஏதாவது ஒரு வலுவான வேலையில் சொன்னால் நோம்பாளின்னு நம்ம சொல்கிறோம். நோன்பு வச்சுருக்கேன், என்னால் செய்ய முடியாது, நோன்பு திறந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். நோன்பை நோற்று விட்டு ஹிஜ்ரி ரெண்டில் நோன்பு கடமையாக்கப்படுது. ஹிஜ்ரி ரெண்டில் நோன்பு கடமையாக்கப்படுது. நோன்பை நோற்று விட்டு வெள்ளிக்கிழமை காலை சுபுகை தொழுது விட்டு இல்லையா, ஒரு எதிரிகளை எதிர்கொள்வதற்காக வேண்டி களத்திலே இறங்கிய அந்த முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள். இப்போ அவங்க நம்ம என்ன எப்படி வர்ணிக்கிறது? அவங்களுடைய ஈமான் எவ்வளவு பெரிய ஈமான், கொஞ்சம் நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பத்ரு எப்படி கடமையானது, இது எந்த இதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்துட்டாங்க. ஹிஜ்ரி ஒன்று வந்தது தான் ஹிஜ்ரி ஒன்று. ஹிஜ்ரி ரெண்டாவது வருஷம் ஹிஜ்ரி ரெண்டாவது வருஷம் ஒரு ஏறத்தாழ இவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு வருஷம் சொல்லிலடங்காத தொல்லைகளை மக்கத்து குஃபார்கள் முஷ்ரிக்கீன்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எக்கச்சக்கமான தொல்லைகள். தெருவில் போகும்போது அடிக்கிறது, வீட்டில் அட்டகாசம் பண்ணுறது, அநியாயம் பண்ணுறது, ஏக ஏராளமான தொல்லைகளை கொடுத்தாங்க. பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவ்வளவு தொல்லைகளையும் சொல்லிலடங்காத தொல்லைகளையும் கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாக இருந்து, சரி இந்த ஊர் நமக்கு சரி வராதுன்னு சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் சொன்னால் நீங்கள் வேற ஊருக்கு போயிருங்க, இங்கே உங்களை வந்து வாழவே விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லி மனமில்லாமல் மக்காவிலிருந்து மதினாவுக்கு போனாங்களா இல்லையா? அந்த ஊர்லேயும் வந்து வாழ விடாமல் பண்ணினாங்க. அது வரைக்கும் இஸ்லாத்தில் யுத்தங்கிறதே கிடையாது. இன்னைக்கு வாளால் யுத்தம் பரவி, இஸ்லாம் பரவியது, வாளால் பரவியது என்பதாக பொய்யான வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே இருந்த அந்த ஐம்பத்தி மூணு வருடங்கள் யுத்தம் என்பதே கிடையாது. மதினாவிற்கு வந்ததற்கு பிறகும் இஸ்லாம் யுத்தத்தை விரும்பவே இல்லை. யுத்தத்தை என்ன செய்யலை, இஸ்லாம் விரும்பவே இல்லை. என்ன செஞ்சாங்க? ஹிஜ்ரி ரெண்டுல தான் இந்த யுத்தத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏற்பாடு செய்கின்றான். இது எப்படிப்பட்ட ஒரு இதுன்னு பாருங்க. பொதுவாகவே யுத்தம் அப்படின்னா மன்னர்கள் யுத்தம் எதுக்கு செய்வாங்க அப்படின்னா, ஒரு நாட்டை பிடிப்பதற்காக வேண்டி, அல்லது அந்த நிலத்தை அபகரிப்பதற்காக வேண்டி, அந்த நாட்டினுடைய அரசு அதிகாரங்களை கைப்பற்றுவதற்காக வேண்டி, இதற்காக வேண்டி தான் யுத்தம் நடக்கும் இல்லையா? ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி நடந்த யுத்தம் தான் அந்த பத்ரி யுத்தம் என்பதை நம்ம இந்த நேரத்தை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்போ மதினாவுக்கு வந்த பின்னாடி மக்காவில் ஒரு கூட்டம் ஒன்று போடுறாங்க. இவங்கெல்லாம் மதினாவில் போய் எப்படி நல்ல சுகமாக வாழலாம், நம்ம வியாபாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம சிரியாவுக்கு வியாபாரத்துக்கு போவோம் இல்லையா? அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய லாபத்தை வைத்து மதினாவிலே வாழக்கூடிய முகம்மதுடைய கூட்டத்தை அழிப்பதற்காக வேண்டி ஆயுதங்கள் வாங்கி வரலாம் அப்படின்னு முடிவெடுத்து மக்காவிலேருந்து எங்கே போகிறாங்க? அந்த மக்கத்து காஃபிர்கள் முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் சிரியாவுக்கு போகிறாங்க. அந்த வியாபாரத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபத்தில் ஆயுதங்களை பெறுவதற்காக வேண்டி. அப்போ போய் இந்த விஷயங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அபூ சுஃபியானுடைய தலைமையில் போகிறாங்க. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செவிக்கு வந்துருச்சு. வந்த பின்னாடி ஆலோசனை பண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க சிரியாவிலேருந்து வருகின்ற பொழுது நம்ம என்ன செஞ்சிடலாம், மதினாவினுடைய அந்த பாதை, அந்த பாதையில் அவங்கள தடுத்து நிறுத்திடலாம். நம்மளை அழிப்பதற்காக வேண்டி நம்ம அவங்கள விட்டுட்டு வந்துட்டோம், நம்ம வீட்டை சொந்த வீட்டை விட்டுட்டோம், சொத்து சுகத்தை விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த பின்னாடி நம்ம வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம இருந்துக்கிடுவோம். வீட்டில் ஒரு பாம்பு வந்துருச்சு அப்படின்னா பாம்பு நம்மளை கடித்த பின்னாடி நம்ம அடித்து அது வேஸ்ட்டு. கடிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம அதை அடி அடிப்போம். ஒரு தேள் வந்துருச்சு அப்படின்னா அது கடிக்கிறவரை பார்த்துக்கிட்டா இருப்போம், முன்னெச்சரிக்கையாக இருப்போம். அதை ஏன் இதை விட ஒரு படி மேலே சொல்லணும்னா, உடம்புல ஒரு சின்ன ஏதாவது ஒரு சின்ன பரு வந்துருச்சு, புண்ணு வந்துருச்சு இல்லையா?
அந்த புண்ணு பெருசாகி காலை எடுக்கிற வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டா இருப்போம். அது வந்த உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவோமா இல்லையா? அது மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய அளவில் பாதிப்பு வருவதற்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையாக என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனாவினுடைய அந்த எல்லையில் போய் நான் உங்களை தடுத்துடலாம் அப்படின்ட்டு சஹாபாக்கள் யாரெல்லாம் வர்றீங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டு மொத்தம் எத்தனை இருக்காங்க அப்படின்னு எண்ணி பார்க்க சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எண்ணி பார்த்தா கரெக்டாக முந்நூற்றி பதிமூணு சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூணு நேராக வந்துட்டாங்க. அவங்கள தேடி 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 வந்துட்டாங்க. இந்த இதற்கு இடையில உள்ள கேப்பில் அபி சுஃபியானுக்கு நபிகள் நாயகம் வந்து நம்மளை தடுப்பதற்காக வருகின்றார்கள் என்ற தகவலை அறிந்த அபி சுஃபியான் என்ன செஞ்சார்? சமயோஜித புத்தியோட ஒரு நபரை காசு கொடுத்து விரைவாக நீ சென்று மக்காவிற்கு சென்று அங்கு நம்ம வியாபாரத்தினுடைய அந்த சரக்குகளை லாபத்தை தடுப்பதற்காக வேண்டி இவர்கள் கூட்டம் எடுத்து வந்திருக்கின்றார்கள் என்ற தகவலை நீ போய் சொல்லிடு அப்படின்னு சொன்ன உடனே அவன் நேர வேகமாக போய் மக்கால போய் மக்காவுக்கு வாசல்ல நின்றுகிட்டு என்ன செஞ்சான், கூச்சலிட ஆரம்பி ஆரம்பித்தான். ஏனென்றால் மக்காவில் இருக்கக்கூடிய அனைவர்களுமே இந்த வியாபார பொருட்களுக்காக வேண்டி காசு கொடுத்தவங்க, எல்லார் வீட்டில் இருந்துமே பணம் கொடுத்துருக்காங்க ஆயுதம் வாங்குவதற்காக வேண்டி, அழிப்பதற்காக வேண்டி. அதனால் அங்கே போய் கூச்சலிட்டான், இந்த மாதிரி வந்து நம்மளை தடுப்பதற்காக வேண்டி முகமது வந்து படையெடுத்து வந்திருக்கார் அப்படின்ற உடனே அபூஜஹலுடைய தலைமையில் வீட்டுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக வேண்டும் என்பதாக அனைவர்களையும் அழைத்து கொண்டு ரொம்ப கச்சேரியோடு, டான்ஸோடு, ஆட்டம் பாட்டத்தோடு, கொண்டாட்டத்தோடு எல்லாத்தையும் நீ காலி பண்ணிடலாம் அப்படின்னு புறப்பட்டு வந்தாங்க. வந்து அபூஜஹலுடைய தலைமையில் வந்து சேர்ந்த இடம்தான் பத்ருடைய இடம். ஒருபுறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களை தடுத்துடலாம், யார் சிரியாவில் இருக்காங்கல்ல அந்த வியாபார குழு, அவங்கள தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு போரோ அந்த சிந்தனையிலே வரலை. யதார்த்தமாக வந்தவர்கள் அவர்களும் பத்ருனுடைய இன்னொரு தரப்புக்கும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வந்த பின்னாடி அங்குதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வளவு நேரம் நம்ம தேடிட்டோம், தேடி பிடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தேடி பிடிச்சிட்டோம் இல்லையா, இன்னும் இது வரைக்கும் நம்ம கண்ணில் தட்டுப்படலை, நம்ம என்ன செய்யலாம், ஒரு ரெண்டு பேர்த்த அனுப்பி அவங்க யார் இருக்காங்களான்னு பார்த்துட்டு வர சொல்லலான்ட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களையும் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்களையும் அனுப்புகிறாங்க. பாருங்க அங்கிட்டு இங்கிட்டு வந்திருக்காங்களான்ட்டு. இவங்க போகிறாங்க, ரெண்டு பெண்கள் தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. அவங்க பேசிக்கிறாங்களாம், ஒரு குழு, பெரிய குழு ஒன்று வந்திருக்கு, அவங்களுக்கு நான் அந்த தண்ணியை இறைச்சி என் கடனை நான் அடைச்சிருவேன் அப்படின்னு ரெண்டு பெண்கள் பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு யார் அந்த பெரிய குழுன்னு தெரியலையே அப்படின்ட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. ஒரு சிறுவனை பார்க்குறாங்க, அலி ரலியல்லாஹு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு யாருப்பா வந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அபூஜஹலுடைய தலைமையில் ஒரு கூட்டம் வந்திருக்குன்ற உடனே இவங்க ரெண்டு பேரும் நம்பலை. இவங்க எப்படி அங்கேருந்து இங்கே வரப்போகிறாங்க, எப்படி தெரியும் அப்படி நம்பலை. மறுபடியும் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க யார் வந்திருக்கா, அபூஜஹலுடைய தலைமையில் ஆள் வந்திருக்கு. இல்லை நீ பொய் சொல்கிற அந்த பையனை கூட்டிகிட்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருந்தாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி கேட்கப்பட்டுச்சு, யாருப்பா வந்திருக்காண்டு. அபூஜஹலுடைய தலைமையில் வந்திருக்கான்னு அந்த பையன் சொல்ல, அடிக்க அடிக்க அவன் ரெண்டு தடவை சொல்லிட்டு மூணாவது தடவை போய் சொல்லிட்டான். இல்லை இல்லை அப்படிலாம் யாரும் வரல, யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்றோன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்து சொன்னாங்க. நீங்கள் அடிக்கும் போதெல்லாம் அவன் உண்மையை சொன்னான், எப்போ நீங்கள் அடிக்கிறதை நிப்பாட்டினீங்களோ அப்போ அவன் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூஜஹலுடைய தலைமையில் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துலையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று போடுறாங்க. என்ன செய்யலாம்? நபிக்கு உண்டான நிபந்தனைகளில் ஒன்று, யுத்தம்னு வந்துட்டா புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது. இது நபிகளுக்கு அல்லாஹ் போட்ட நியதி. புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது. அது ஒருவராக இருக்கட்டும், ரெண்டு பேராக இருக்கட்டும், மூணு பேராக இருக்கட்டும், புறமுதுகு காட்டி என்ன செய்யக்கூடாது, ஓடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிபந்தனை, ஒரு நியதி நபிமார்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எதிரிகள் வந்துட்டாங்க, நல்லா தெரியுது, இதை பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு ஓடலாமா ஒரு நபி? ஓடக்கூடாது. அப்போ என்ன செய்கிறாங்க, வந்த சஹாபாக்கள்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அபூபக்கர் நாயகம் தானே எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு இருப்பாங்க, எந்திரிச்சு சொல்லிட்டாங்க சண்டை செய்யலாம் அப்படின்ட்டாங்க. மறுபடியும் கேட்டாங்க என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. உமர் இல்லா எந்திரிச்சு சண்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் கேட்க கேட்டாங்க என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்திரிச்சு சண்டை செய்யலாம்னு சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்தி இல்லை. காரணம் என்ன, இந்த மூணு பேருமே முஹாஜிர், மக்காவை சேர்ந்தவர்கள். அன்சாரி சஹாபாக்கள் மதினாவிலே இருக்கக்கூடிய சஹாபாக்கள் இருந்து பதிலை காணும் பதிலை காணும். மறுபடியும் கேட்குறாங்க. அப்போதான் எந்திரிச்சாங்க. சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நபியே நாயகமே, நீங்கள் கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்களுடைய பதில், உங்களுடைய கேள்வியிலிருந்து பதில் எங்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள். ஆமன்னா யா ரசூலல்லாஹ் வ சத்தக்னா யா ரசூலல்லாஹ், உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம், உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தி இருக்கின்றோம் நபியே நாயகமே. உங்களுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் வலப்புறத்திலேயும் இடப்புறத்திலேயும் நாங்கள் கேடயங்களாக நின்று இந்த இஸ்லாத்தையும் உங்களையும் நாங்கள் பாதுகாப்போம் நாயகமே என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் அப்படியே மலர்ந்தது. இதை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி இருக்கார்ல, இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்ல, அந்த சஹாபி சொல்றாரு, நபிகள் நாயகம் இந்த வார்த்தையை சாதிபுன் முஆத், இவங்க தான் இஸ்லாம் வந்து மதினாவிற்கு வந்ததற்கு மிக முக்கியமான ஒரு நபர் இந்த சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க அவ்வளவு பெரிய சீதேவி, மகத்தான ஒரு பெரிய சஹாபி. அவங்களுடைய இந்த வார்த்தையை கேட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மலர்ந்தவுடன் ஒரு ஒளி நிகழ்ந்தது. அந்த ஒளி இதுவரைக்கும் எங்க எனக்கு நினைவிருக்கிறது. அந்த சந்தோஷம் ஒன்றே என் வாழ்க்கையிலே போதும் என்ற ஒரு தகவலை அந்த சஹாபி என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அதோட இந்த மசூராவை நிறைவு செய்துவிட்டு நேரா அந்த இடத்துக்கு வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால விழுந்தாங்க. அல்லாஹ்ட்ட கேட்ட துவா அதுதான். என்ன துவா கேட்டாங்க தெரியுமா? யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், அல்லாஹும்ம அஹ்லிக் ஹாதிஹில் இஸாபா. இறைவா, உலகத்துல ஒட்டுமொத்த முஸ்லீம்களே முன்னூத்தி பதிமூணு பேர் தான். அல்லாஹ்ட்ட கேட்ட துவா.
முன்னூத்தி பதிமூணு பேர் தான் உலகத்துல ஒட்டுமொத்த முஸ்லீம். இந்த கூட்டத்தை நீ அழித்து விட்டால் லம் துஅபத் அபதா, உலகத்திலே உன்னை வணங்குவதற்கு ஒரு முஸ்லீம் கிடையாதுன்னு கேட்டாங்க. இந்த துவாவை நைட்டு படுத்து சஜ்தாவிலே கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாலை வரைக்கும் இந்த துவாவை அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை அழிச்சிட்டீங்கன்னா உலகத்துல முஸ்லீம் இல்லை, இந்த கூட்டத்தை அழிச்சிட்டீங்கன்னா உலகத்துல முஸ்லீம் இல்லை, யா ஹய்யு யா கய்யூம். அதனால தான் சொல்லுவாங்க, நீங்க எப்ப கஷ்டமான சூழ்நிலையில் அல்லாஹ்ட்ட நீங்க கரம் ஏந்தி கேட்டாலும் இந்த யா ஹய்யு யா கய்யூமை விட்டுறாதீங்க. பத்ர் சஹாபாக்கள் அந்த யுத்தத்திற்கு முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அல்லாஹ்விடத்தில் முற்படுத்தின அற்புதமான இந்த சொல் யா ஹய்யு யா கய்யூம். கஷ்ட சூழ்நிலையில் இதை நீங்கள் அதிகமாக ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்துங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த துவாவை கேட்டாங்க. அல்லாஹ் செய்த அற்புதங்கள் அற்புதங்கள் ஏராளம். அல்லாஹ் செய்த சில விஷயங்களை மட்டும் சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? எதிரிகளுடைய பார்வைக்கு இவர்களை குறைவாக காட்டினான். குர்ஆன் பேசுது. முன்னூற்றி பதிமூணே குறைங்க, அவங்கள்ட்ட ஆயிரம் பேர் இருக்காங்க, எல்லா படைபலங்களும் அவங்கள்ட்ட இருக்கு. இவங்கள்ட்ட ரெண்டு வாள் இருந்துச்சு, எண்பது ஒட்டகம் இருந்துச்சு, ரெண்டு குதிரை இருந்துச்சு. யுத்தத்தினுடைய எந்த சட்டத்திட்டமும் இவங்களுக்கு தெரியாது. அவங்க யுத்தத்தில் கரை கண்டவர்கள், அவங்களுக்கு யுத்தத்தில் என்ன செஞ்சவங்க, கரை கண்டவங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் பெரும் பெரும் ஜாம்பவான்கள், யுத்தத்திலே கலை கண்ட ஜாம்பவான்கள்லாம் அங்கே இருக்காங்க. இங்கே யாரும் அந்த அளவுக்கு கலை தெரிந்த நபர்கள் யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி காட்டுறான், அந்த எதிரிகளுக்கு இஸ்லாமியர்களை குறைவாக காட்டினானாம். குறைவாகண்டா முன்னூத்தி பதிமூணை விட கம்மியாக காட்டினானா. ஏன் அப்படின்னு நமக்கு விளக்க சொல்றாங்க. ஒரு காலத்திலையும் அந்த மக்கள் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்துல திரும்பி போயிடக்கூடாது, அவங்கள போயிடக்கூடாது. அல்லாஹ் பிடிச்சி வச்சிருக்கான். உன் கண்ணுக்கு கம்மியாக காட்டி உனக்கு நாளைக்கு இருக்கு, நாளைக்கு உனக்கு காலையில் இருக்கு, ஆனால் நீ போயிடக்கூடாது, ஒருத்தன் கூட இங்கிருந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி அல்லாஹ் செய்த முதல் அற்புதம். ரெண்டாவது, எதிரிகள் இருக்கக்கூடிய அந்த மணல் பகுதி ஈரப்பதத்தோடு இருந்துச்சு. என்ன செஞ்சு? ஈரப்பதத்தோடு இருந்துச்சு. இவர்கள் இருந்தது காய்ந்து ஈரமே இல்லாத ஒரு மணலாக இந்த இஸ்லாமியர்கள் இருந்த அந்த சஹாபாக்கள் இருந்த இடம் இருந்துச்சு. அல்லாஹ் மலையை கொடுத்து இந்த நிலத்தை ஈரமாக்கிவிட்டு அதை சகதியாக மாற்றினான். ரெண்டாவது அற்புதம். அவர்கள் இருந்தது ஈரமாக இருந்துச்சு, கூட கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா சகதியாக மாறிடும்ல. இது ஈரமே கிடையாது. அல்லாஹ் கொஞ்சம் மழையை கொடுத்தாண்டா ஈரப்பதமாயிரும்ல, அப்படி ஆக்கினான். ரெண்டாவது அற்புதம் அல்லாஹ் நிகழ்த்தினான். மூன்றாவதாக, எப்பொழுதுமே கடுமையான கஷ்டத்திலையும் நம்ம வந்து மன உளைச்சலையும் இருந்தோம்னா லேசாக தூங்கிட்டு இருந்துச்சா கொஞ்சம் பாரம் குறையும். என்ன செய்யும்? பாரம் குறையும் இல்லையா? அந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் சின்ன சிறு தூக்கத்தை நான் கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வயது யுகஷிக்கும் நாச அமனத்தான் அமனத்தன் நாசை யக்ஷா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், சிறு தூக்கத்தை அவர்களுக்கு நான் கொடுத்தேன். அவங்க தூங்கி எந்திரிச்சாங்க, ஒரு புத்துணர்ச்சி அவர்களுக்கு வந்து விட்டது. இது அல்லாஹ் செய்த மூணாவது அற்புதம். அல்லாஹ் அது மட்டுமல்ல, நாலாவதாக அல்லாஹ் என்ன செய்தான் என்றால், மலக்குமார்களை ஆயிரக்கணக்கான மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் என்பதாக குர்ஆன் பேசுது. லட்சக்கணக்கான மலக்குகளை அல்லாஹ் அனுப்பி அவர்களுக்கு உதவி செய்து காலையில் சுபுகில் இந்த யுத்தம் துவங்கியது. சூரியன் உதித்ததற்கு பிறகு இந்த யுத்தம் தொடங்கி லுஹா நேரத்தில் யுத்தம் நிறைவு பெறுகிறது. ஒரு ஈட்டியினுடைய அளவு சூரியன் வந்ததற்கு பிறகு லுஹா தொழுவோமா இல்லையா, அந்த நேரத்தில் யுத்தம் முடிகிறது. முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் மகத்தான வெற்றியை கொடுத்தான் என்பதாக வரலாறு நம்ம பார்க்கிறோம். அந்த அளவிற்கு பத்ர் சஹாபாக்கள் உயிரையும் உடலையும் அவர்கள் தியாகம் செய்து நமக்காக வேண்டி இந்த ஈமானை பாதுகாத்து பொக்கிஷமாக நமக்கு கொடுத்ததின் காரணமாக தான் அல்லாஹ் அந்த முந்நூற்றி பதிமூணு பேருக்கு மட்டும் அல்லாஹ் சொன்னால், இதுக்கு மேலே நீங்கள் என்ன பாவம் செஞ்சாலும் நான் மன்னிச்சிட்டேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இதை விட ஒரு சான்று யாருக்கா கொடுக்க முடியுமாங்க? நமக்கு அல்லாஹ் அப்படி சொல்கிறான்டா எவ்வளோ பாவம் செய்யும். இல்லை உதாரணத்துக்கு அல்லாஹ் பாதுகாக்கன்னு சொல்கிறான். அவங்களுக்கு சொல்லிட்டான், இதுக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் மன்னிச்சிட்டேன். அதனால தான் சல்லல்லாஹு அவங்க காலத்தில் ஒரு இராணுவ ரகசியத்தை ஒருத்தர் வெளிப்படுத்திடுவார். அவங்கள பிடிச்சி அழைச்சிட்டு வருவாங்க. இராணுவ ரகசியத்தை வெளிப்படுத்தின பின்னாலே அங்கே வந்து தண்டனை தலையை வெட்டணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சல்லல்லாஹு சொல்லுவாங்க, விட்டுருங்க, அவர் பத்ரில் கலந்துக்கிட்டவர். அது அவர் எதில் கலந்துக்கிட்டவர்? பத்ரில் கலந்துக்கிட்டவர். அவர் ஒன்றும் செய்யாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சல்லல்லாஹு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பை பெற்ற ஒரு யுத்தம் தான் இந்த பத்ர் யுத்தம். அந்த ஈமான நம்மளுடைய உள்ளத்தில் எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. அதை நம்ம வலுவாக அந்த முன்னோர்களை நினைத்து நாம் எல்லா நாட்களிலேயும் நம்ம ஈமானை பாதுகாக்கக்கூடியது நம்மளுடைய தார்மீக கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியத்தை ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் ஒரு யாசின் ஓதி துவா செஞ்சிருவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி.